Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு நான் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். 2 அல்லது 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பட்டை சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா செவக்க வதக்கிக்கிறலாம். இது வதங்குற வரைக்கும் இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த புதினா, கொத்தமல்லி, தக்காளி மூணையும் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அரைச்சிட்டு வந்துட்டு இந்த அரைச்ச விழுது, அந்த செவக்க வெங்காயம் வதங்கிருச்சு, இந்த அரைச்ச விழுதையும் போட்டு அதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடணும். இது இப்போ வந்து நான் வந்து நாட்டுக்கோழியை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதை வந்து சாறு தனியாக கறி தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பாதி கறியை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். அதை பால் ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் இந்த அரைச்ச விழுது வெந்துட்டுருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த கறியை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம். வதக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்துட்டு பாஸ்மதி அரிசி நான் வந்து இந்த உலக்கில் 3 உலக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் 5 உலக்கு தண்ணி விட போகிறேன். அது வந்து 2 உலக்கு தேங்காய் பால் விட்டுக்கிட்டேன். 2 உலக்கு அந்த கறி வேக வச்சோம்ல அந்த தண்ணி விட்டுக்கிட்டேன். ஒரு உலக்கு வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் பாலில் ஊற வச்சோம் இல்லையா, அந்த பாலை வந்து ஒரு உலக்கு ஊற்றிட்டேன். இப்போது 3 உலக்கு அரிசினா நம்ம 5 உலக்கு தண்ணி ஊற்றினா போதும். டபுளாக ஊற்றினோன்னா கொஞ்சம் குழஞ்சிரும், உதிரி உதிரியாக வராது. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு அரிசியை களைஞ்சி அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அந்த அரிசியும் சாதம் அந்த எல்லாமே பின்னி வர்ற அந்த டைமில் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ எடுத்து பாருங்கள், அந்த எல்லாம் பின்னி வருது. இந்த டைமில் வந்து ஒரு அரை மூடி லெமன் பிழிஞ்சு அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு குக்கரை மூடி சிம்மில் போட்டுடலாம். சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வேகட்டும். அப்போ தான் அடி பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதை நல்லா கிளறிட்டு பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இந்த பிரியாணி வீடே கம கம கம.